அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, வணக்கம். கன்னி ராசினருக்கு இதுவரை ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் செய்து நன்மைகளை கொடுத்தருளிய சனி பகவான் ஏழாம் இடம் சனி கண்ட சனியாக மாறுகிறார். அவர் மூன்றாம் பார்வையாக நிம்மதி இல்லாத நிலை, தந்தை தந்தை வழி தொந்தரவு, உடல் நலம். மூன்றாம் பார்வையாக உங்களுடைய பாக்கியஸ்தானம் ரிஷப ராசியை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக ராசியை கன்னி ராசியை பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்கிறார். ஆக கன்னி ராசியினருக்கு மூன்றாம் பார்வையாக நிம்மதி இல்லாத நிலை, தந்தை தந்தை வழி தொந்தரவு, உடல் நலம் கெடும், பாக்கியம் கெடும். பாக்கியஸ்தானத்தை சனி பார்ப்பதால் பாக்கியம் கெடும். ஏழாம் பார்வையாக ராசியை பார்ப்பதால் அந்தஸ்து கெடும், செல்வம் செல்வாக்கு குறையும், மனக்குழப்பம் உண்டாகும். ஏற்கனவே உங்கள் ராசியில் கேது பகவான் இருக்கிறார். அந்த கேது பகவானை குருவும் பார்க்கிறார், சனியும் பார்க்கிறார். மனக்குழப்பம் அதிகரிக்கும். சிலருக்கு, சில ஆண்களுக்கு பெண்களின் கெட்ட சகவாசம் உண்டாகும். ஆண்களுக்கு பெண்கள் சகவாசம், பெண்களுக்கு ஆண்கள் சகவாசம் உண்டாகும். கவனம் தேவை. நட்பு வட்டத்தில் விரிசல், தாங்கள் நல்லதாக பேசினாலும் பொல்லாப்பு. பத்தாம் பார்வையாக மன அமைதி குறைவு உண்டாகும். உடலில் அசதி, தாயாரின் உடல் நிலையில் அசௌகரியம் உண்டாகும். பூமி வாகனம் இருக்கின்ற இடத்தை விற்றுவிட்டு தான் கடனை அடைப்பீர்கள். கடன் தொந்தரவு. 12/7/2025 முதல் 27/12/2025 வரை வக்கரம் அடைகிறார். 26/7/2026 முதல் 10/12/2026 வரை வக்கரம் அடைகிறார். அந்த நேரத்தில் நன்மைகள் அதிகரிக்கும். பெண்களுக்கு வீண் வாக்குவாதம் குடும்பத்தில் உண்டாகும். கணவருடன் அடிக்கடி அடிக்கடி மோதல் வரலாம். உத்தியோகத்தில் வேலை பளு அதிகம். பிறர் வேலையை சேர்த்து செய்ய வேண்டியிருக்கும். சில இடர்பாடுகள் வரலாம். கவனம் தேவை. பெண்ணிற்கு பெண்தான் எதிரி. பெண்கள் பெண்களிடம் பழகும் போது கவனமாக இருங்கள். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. கெட்ட சகவாசம் கூடாது. அதிகாலை எழுந்து படிக்க வேண்டும். பெற்றோர் சொற்படி கேட்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. உணவு கட்டுப்பாடு தேவை. மருத்துவ செலவு உண்டாகலாம். குடும்பம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை சுபகாரியம் சிறு சிறு தடங்களுக்கு பின் நடக்கலாம். அரசியலில் கவனம் வேண்டும். விவசாயத்தில் சுமாராக தான் இருக்கும் விளைச்சல். ஆக கன்னி ராசியினர் சற்று கவனமாக இருங்கள். கண்ட சனி. கன்னி ராசி பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கு உடல்நல, கணவனுக்கு உடல்நல குறைவு. ஆண்களுக்கு கன்னி ராசியாக இருந்தால் மனைவிமார்களுக்கு உடல்நல குறைவு. கோயிலுக்கு சென்றால் விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, கால பைரவர் வழிபாடு செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.